அதிமுகவினருக்கு எடப்பாடி வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டமானது போய்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்விக்கு என்ன காரணம், அதுவுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு ஒரு சில இடங்களில் கூட அதிமுக தோல்வியை தெரிந்திருந்தது. அதிலும் முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா சேலம் தொகுதியிலே அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் அனைவருமே எதிர்பார்த்தாங்க. இருந்த போதிலுமே இங்கே சேலத்திலும் கூட அதிமுக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், முக்கியமான தலைவர்களாகட்டும், அது மட்டுமல்லாமல் தேர்தலிலே போட்டி போட்ட வேட்பாளர்களாகட்டும் அனைவரையுமே அழைத்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு ஒவ்வொருடைய கருத்துக்களையும் கேட்டு அதற்கேற்றபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நாம் நாம் வந்து அதிகப்படியான தொகுதிகளை ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறக்காண்டி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டு இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வட்டத்திற்கு ஒரு புதிய தலைவரை நியமிக்கக்கூடிய வேலையில் இறங்கி விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்ட செயலர், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் இப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு வட்டத்துக்கு ஒரு தலைவரை நியமிக்கக்கூடிய வேலையில் அதிமுக இறங்கி அதுலேயுமே பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிரடியான அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே அதிமுக வெற்றி அடைய வேண்டும், அதற்குரிய வேலைப்பாடுகளை இப்போதிருந்தே ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்லி ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக அதிரடியான உத்தரவுகளும் போடப்பட்டிருக்கிறது. இதுல நேற்றைய தினம் சென்னை சென்னையில் இருக்கக்கூடிய அந்த தொகுதிக்குட்பட்ட முக்கியமான தலைவரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை செய்திருக்கிறார். அந்த ஆலோசனையின் முடிவில் சென்னையில் இனிமேல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டும், அதாவது அனைத்து தொகுதிகளிலுமே வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய வேலைப்பாடுகளை இப்ப இருந்தே ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்லி அந்த சென்னை சுற்றி இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியான உத்தரவுகளை போட ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலோசனை கூட்டங்கள் பூரா முடிந்த பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகளும் எடப்பாடி பழனிசாமி வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.